கனிமொழி அவங்க சில விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரொம்ப வேடிக்கையான விஷயம். ஒரு எம்பி இவ்வளவு பொறுப்பு இல்லாமல் பேசுனா அப்புறம் நாங்கள் எப்படி விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறது? படித்தவங்க அப்படின்னு சொல்கிறீங்க, எம்பிங்கிறீங்க, 2 தடவை எம்பி, இப்படி சம்மந்தம் இல்லாமல் 2 தடவை எம்பி, 3 தடவை எம்பி, ராஜ்யசபாலெலாம் இருந்திருக்காங்க. ஒன்றுமே சம்மந்தம் இல்லாமல் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் பட்ஜெட்டில் எங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கலல்ல, இது வந்து சின்ன பிள்ளைங்க சண்டை போட்டோம், நீங்கள் ஒன்றுமே கொடுக்கலல்ல, நாங்கள் வரி, எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் வரி கட்ட மாட்டோம்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க
நாங்க வரி, நீ எனக்கு காசே கொடுக்க மாட்டேங்கிற, நான் ஏன் வரி கொடுக்கணும்னு கேட்டா நீங்க எப்படி நாட்டை நடத்துவீர்கள்?
அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு படித்தவங்க, விவரம் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான கேள்வியை கேட்பாங்களா? யோசிச்சு பாருங்கள். நம்ம வரி கட்டுறோமே, அதை நம்ம கட்டலைன்னா என்ன பண்ணுவாங்கன்னு என்னமோ இவங்க தமிழ்நாட்டில் இருக்கிற 9 8 கோடி 9 கோடி பேருக்கு இவங்க தான் இவங்க தலைவி மாதிரி பேசுகிறாங்க. இவங்க வரி கட்டாதன்னு சொன்னால் நம்ம கட்டாமல் இருந்துருவோமா? வரி கட்டாமல் இருந்தால் மத்திய அரசாங்கம் விட்டுருவானா? மத்திய இதில் இருக்குது, இன்கம் டேக்ஸ் இருக்குது, ஒவ்வொரு அரசாங்க பணியில் இருக்கிறவங்களும் வரி கட்டாமல் இருந்தால் விட்டுருவா இதுனா அவனே பிடிச்சிட்டுலாம் அனுப்புவான். உங்கள் இதில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மாநில அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களே இன்கம் டேக்ஸை பிடிச்சிட்டு தானே அனுப்புவாங்க. நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படி இன்கம் டேக்ஸ் வரி கொடுக்கணும்னா வீட்டை வந்து அட்டாச் பண்ணுவான், சொத்தை வந்து அட்டாச் பண்ணுவான். நீங்கள் வந்து எப்படி காப்பாற்ற முடியுமா உங்களால்? எது எக்ஸைஸ் வரி இருக்குது, வெளிநாட்டிலேருந்து வராங்க, கஸ்டம்ஸ் இது இருக்குது, அதெல்லாம் கட்ட மாட்டேன்னா ஏர்போர்ட்டை விட்டே வெளில விட மாட்டான். நீங்கள் வாட்டுக்கு சொல்லிட்டு போவீங்க, நாங்கள் எங்கள் மக்கள் வரி கட்டலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு. ஒன்றும் ஆகாது. உங்களுக்கு தான் வரி விதிக்கிற அதிகாரமே போயிடுச்சே. நீங்கள் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா மத்திய அரசாங்கத்திட்ட? ஜிஎஸ்டி நாங்கள் கட்டலைன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. ஜிஎஸ்டி நீங்கள் கட்டலைன்னா, நாங்கள் கட்டலைன்னா உங்கள் பாடு இந்த டாட்டம் தானே. ஏன்னா ஜிஎஸ்டியில் வர்ற வரியை உங்களுக்கு வந்து பிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மத்திய அரசாங்கம். அதை நீங்கள் வாங்கிக்கிட்டு வரி கட்ட மாட்டேன்னா எப்படி? வரி உங்களுக்கு எங்கே கட்டுறோம்? ஜிஎஸ்டிக்கு கட்டுறோம். மத்திய அரசாங்கம் தன் பங்கு எடுத்துகிட்டு மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. உங்களை நம்பி வரி கட்டுறான்னு வைங்க, நீங்கள் தான் கொள்ளையடிச்சு போடுறீங்களே. 30,000 கோடியே உதயநிதியும் சபரீசனும் கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு அவங்க கட்சிக்காரர் சொல்கிறாரு. அப்போ உங்களை நம்பி வரி கட்டினா நீங்கள் கொள்ளையடிச்சிட்டு போயிடுறீங்களே. அப்போ மத்திய அரசாங்கத்துக்கு கட்டாதீங்கன்னா, மத்திய அரசாங்கத்துக்கு கட்டினா அவங்க உருப்படியாக ஏதாச்சும் செய்கிறாங்க. நாங்கள் நம்ம கட்டுற வரி, மாநிலங்கள் கட்டுற வரியை வச்சு தான் இந்தியாவை பாதுகாக்கிறாங்க. இராணுவங்கிறது எப்படி பாதுகாக்கிறாங்க? நம்ம கட்டுற வரி தான். நம்ம கட்டுற வரியில் மத்திய அரசாங்கத்துக்கு கிடைக்கிற வரியை அவங்க என்ன உங்களை மாதிரி கொள்ளையடிச்சிட்டா போகிறாங்க? அவங்க போய் இராணுவத்தை கொண்டு வச்சு இது பண்ணுறாங்க, நடத்துகிறாங்க, இந்தியாவை பூரா காப்பாற்றுறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ கனிமொழி பார்க்குற mobile phone, WhatsApp, video call, இது எல்லாமே நீங்கள் வந்து சேட்டிலைட் விடுறான் மத்திய அரசாங்கம், ISROலேருந்து. அந்த சேட்டிலைட்டு மேலே பறக்கிறதுனால தான் கனிமொழி வீடியோ கால் பார்க்க முடியுது, வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியுது, ஜிபேயில் பணம் அனுப்ப முடியுது, மெசேஜை பார்க்க முடியுது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய வேலை நம்ம வரி கட்டுறதுல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை சேட்டிலைட்டை விட அதுக்கெல்லாம் பணம் யார் கொடுக்குறா? நம்ம கொடுக்குற வரி பணத்தில் தானே. ஃப்ளைட்டு இங்கேருந்து நினச்ச நேரத்துக்கு போயிடுறோம். நீங்கள் கனிமொழி 2-3 மணி நேரத்தில் டெல்லிக்கு போயிடுறீங்க. மத்திய அரசாங்கத்துக்கு கட்டுற வரியிலிருந்து தான் அவங்க செலவு பண்ணுறாங்க. நீங்கள் வரி கட்டாமல் விட்டீங்கன்னா ஃப்ளைட்டு எங்கே பறக்கும்? நீங்கள் மாட்டு வண்டியில் போக வேண்டியது தான். ஏன் ட்ரெயின் பாருங்கள். ட்ரெயின் எப்படி மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம கட்டுற வரியில் தான் ரயில்வே நடக்குது. ரயில்வே எப்படி நடக்குது? நீங்கள் மாநில அரசு, உங்கள் ஆட்சி. நீங்கள் ஒரு பஸ்ஸில் நாங்கள் போனால் 20 ரூபா, 25 ரூபா. அதே ட்ரெயினில் 5 ரூபா. எவ்வளவு குறைந்த இதில் வந்துக்கிட்டு மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்ம கட்டுற வரியில் தானே வருது. நீங்கள் பாட்டுக்கு எங்களுக்கு ஒன்றும் கொடுக்கணும்னா உங்களுக்கு நான் முதல் உங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க? நீங்கள் தான் அவங்களோட போய் தகராறு பண்ணிக்கிட்டு இது பண்ணால் கொடுக்கவே மாட்டாங்க. கொடுக்காததுக்கு அவங்க காரணம் இல்லை, நீங்கள் தான். அதனால் நீங்கள் உங்களுக்கு அதுதான் அப்படிப்பட்டவர்கள் தான் லாயக்கு. அதனால் நீங்கள் சொன்னபடி வரி கட்டாமல்லாம் நடக்கிறதுங்கிறது கேலி கூத்தான விஷயம். நாங்கள் வரி கட்ட மாட்டோங்கிறது கேலி. வரிங்கிற அதிகாரமே உங்கள்கிட்ட போயிடுச்சு. இப்போ உங்களுக்கு எதில் வரி வருது? டாஸ்மாக் ஒன்றை வச்சுக்கிட்டா மாநில அரசாங்கம் இந்த பெட்ரோலில் கொஞ்சம் இந்த வருது இருக்கிற வேட்டு, பெட்ரோலில் வேட்டுங்கிற வரி வருது. அதுக்கப்புறம் டாஸ்மாக்கு இது ரெண்டு தான். டாஸ்மாக்கில் 40,000 கோடி வருமானம் மத்திய இது மாநில அரசாங்கத்துக்கு. 40,000 கோடியில் எங்கே ஃபுல்லாக அரசாங்கத்துக்கு போகுது? பாதிக்கு மேலே நீங்கள் கொள்ளையடிச்சிடுறீங்களே. நீங்கள் வச்சுருந்த கம்பெனி 20 ரூபாய்க்கு பாட்டில் இது பண்ணி 175க்கு விற்கிறீங்க. 40,000 கோடி வர்றதில் நீங்கள் தான் ஒரு கடைக்கு 60,000 கோடி செந்தில் பாலாஜி தனியாக வாங்கிட்டார். ஒரு பாட்டிலுக்கு 20 ரூபா நீங்கள் தனியாக வாங்குறீங்க. ஆக அதுலேயும் பாதி போயிருதே, அரசாங்கத்துக்கு எங்கே போகுது? அப்புறம் கள்ளச்சாராயத்தில் மாதம் வருஷத்துக்கு 20,000 கோடி சம்பாதிக்கிறீங்கன்னு உங்கள் கூட்டணி கட்சியான காங்கிரஸை சேர்ந்த கார்த்திக் சிதம்பரம் சொல்கிறாரு. அப்போ வர்ற வருமானத்தையும் பாதி கொள்ளையடிச்சிடுறீங்க. அப்புறம் அங்கேருந்து வரியும் கொடுக்காத என்னங்கன்னா எப்படியா நீங்கள் எப்படி அரசாங்கத்தை நடத்துவீங்க? நீங்கள் நம்ம வரி கொடுத்தா தானே ஜிஎஸ்டியிலேருந்து உங்களுக்கு வரும். பொறுப்பு இல்லாமல் ஒரு எம்பி நீங்கள் பொறுப்பு இல்லாமல் நடக்காத இதை பற்றி பேச முடியுமா? அதனால் கனிமொழிக்கு கடுமையான இது யோசித்து பேசுங்க. இப்படி ஒரு இதில் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்கெல்லாம் இப்படி இல்லாமல் இது இல்லாமல் பேசாதீங்க அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.